கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பக்தி மிக்க தாயார் தன்னுடைய அயலகத்தாருக்கு அடிக்கடி வேதாகமத்தில் உள்ள வரலாற்று கதைகளை சொல்லுவார். அவர்களும் அதை ஆர்வத்தோடு கேட்பார்கள். அப்பொழுது ஆபிரகாம் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை மோரியா மலையிலே பலியிட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்தார். அப்படியே ஈசாக்கை அங்கே அழைத்து சென்று பலியிடுவதற்கு அவனை கயிர்களால் கட்டி கட்டைகளின் மீது கிடத்தி கத்தியை ஓங்கினான் என்று சொல்லி அந்த வரலாற்றை அவர் சொன்னபோது எல்லாரும் திகைத்து விட்டார்கள். கடவுள் தம்முடையவர்களை இந்த அளவுக்கா சோதிப்பார்? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை தகப்பனே பலியிடும்படிக்கா கட்டளையிடுவார்? தன்னுடைய பக்தர்களை கடவுள் இப்படியெல்லாம் சோதித்திருக்கிறாரே என்று சொன்னார்கள். அப்பொழுது அவள் சொன்னாள், அது ஒரு நிழலாட்டமான செயலம்மா, ஆண்டவருக்கு தெரியும், அவனுடைய பக்தியை உலகம் முழுவதும் வெளிப்படுத்த வேண்டும், அவன் தேவனுக்கு பயந்தவன் என்பதை எல்லாரும் அறிந்து அவனை பின்பற்ற வேண்டும், அவனுடைய விசுவாசத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அதை நேரிட பண்ணினார். அப்படியே ஈசாக்கை திரும்ப பெற்றுக்கொண்டு ஒரு ஆட்டை பலியிட்டான். அது ஒரு நிழலாட்டமான செயல். அதற்கு பின்னாலே ஒரு வெளிச்சம் வருகிறது. இந்த நிழலை விட ஒரு முக்கியமான ஒன்று நிஜமாகவே நேரிட்டது. அது என்ன? தம்முடைய ஒரே பேரான குமாரனை சிலுவையிலே தேவன் பலியிட்டார். மனுஷர்களுடைய பாவங்களை நீக்கும் கிருபாதார பலியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை பலியிட்டு விட்டார். அங்கே ஈசாக்கை பலியிடும் முன் தடுத்து நிறுத்திவிட்டார். ஆனால் இங்கேயோ பலியிட்டு விட்டார். ஆனால் அவர் மரணத்தை பரிகரித்து உயிரோடு எழுந்திருக்கும்படிக்கு அவருடைய ஜீவனை அவருக்கு தந்து தமது வலது பாரிசத்தில் உட்காரச் செய்திருக்கின்றார். அப்படியானால் பாவங்களுக்கான ஒரு கிருபாதார பலி செலுத்தப்பட வேண்டும் என்பதை முதலாவது நிழலாட்டமாக காட்டின தேவன் உண்மையிலேயே அதை செய்து முடித்தார். அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய செயல். ரோமர் எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம், தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அவராலே பாவங்களால் நாம் கழுவப்பட வேண்டும் என்று கிருபாதார பலியாக அவரை ஏற்றுக்கொண்டவர் அவரோடு கூட நமக்கு மற்ற நன்மைகளை அருளாதிருப்பது எப்படி? எனவே பூமியில் வாழும் வரை நமக்கு நன்மையான ஈவுகளை தருகிறவர், பரலோகத்திலே சேர்ப்பவர், பூமியிலே நமக்கு நியமித்த பாடுகளை நாம் கடந்து செல்லும் போது நித்தியத்திலே அவரோடு சேர்வோம் என்ற நம்பிக்கையை தந்தவர், அவரை நாம் விசுவாசித்து பற்றிக் கொள்ள வேண்டும் என்று அந்த தாய் சொன்னாள்.
ஆம், அவருடைய கிருபைக்குள்ளான நாம் அவராலே ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். ஈசாக்கை பலியிடுவது ஒப்பனையான ஒன்று, தேவகுமாரன் பலியானது மெய்யான ஒன்று. ஈசாக்கு மரித்து உயிர்த்தெழவில்லை. அவனுடைய மரணத்துக்கு பதிலாக ஒரு ஆடு மரணமடைந்தது. ஆனால் அநேகருக்காக தேவாட்டுக்குட்டியாகிய ஒருவர் பலியானார். அந்த சத்தியத்தை விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு நித்தியத்துக்கு நேராய் நடப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.